dia kuih ube mama Allah dah

இதே சங்கீத ஊந்து போடுறான். நீ கேளு. யாரு ஆட்டல. இவரே வந்துரு. ஹான். ஒத்ததுல. இங்க நம்ம அணிகளுக்கு இங்க இருக்கு. புல்லா நாடல. நீ மூல் வந்தீங்கன்றே நாளைக்கு. அப்புறம் கிணிறுக்கு நீர் கொண்டு வந்தா. ஓட்ட நீல ஆச்சன வந்துறானா? அந்தத நான் கேளு கேளு. சின்ன சமாதானடா சங்க பத்தது கொடுங்க. சமாதானடா. டேய் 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 டேய். வாறே. நீ விராவிலே. கிதேவி ये बुक्की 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 इनके ना दुश्मन में बुक्की ना मेरे बुक्के रहते होंगे अंदर बुक्की मंगाते होंगे बुक्की अंदर पर बुक्की मंगाना शब्दों का तो ना बाहर से टेंशन ना दे रही हो तो हम बुक्का रहेंगे आर ना दिल्ली पुल ने जाती हैं आर ना नाना இந்த அடப்பேன் அந்த பதங்கோ அதைச்சு பேத கேம் மேஸ்ட்ரோ அதுக்கு பஸ்கர பொதுங்க நீ ஊரு வந்து ஆபத انا الاولى استات வெட்ட அந்த বন্দুকமே அடப்பوند எந்திரன் கே அடப்ப அடப்ப நரக்கு அடப்ப நரக்கு நரக்கு வந்து இந்த அடப்ப முட்டிர்களே கொரோனா அவேப்னா وريا સમાજના નાટિકે હેમન ટટ અગણવા ટાટા હું તો બટાટા ટાટા 아니 그거 뭐야? 이거 뭐야?

انا <applause> <applause> <applause>

அது மண்டலா கட்ட முக்தலு சார் நான் மீசிய மீசா கொடையீல

उनका कहने मात्र तुल्लु बार पूजी पर तुझे तो कपाते हैं भोग नहीं ना उड़ते हैं उल्लै अलग बोलो बता क्या बोले अच्छा ना अलग तो बार तो अरे तुम गिलगिली बंदा सब पड़ता गिलगिली बंदा से गिलगिली बंदा से अच्छा ये तो ये बोल बोल ले बंदा चुड़ैल ये अच्छा गिलगिली बंदा आर्� ஒன்றே இல்ல அந்த சைக்கன் பண்ணி எங்கல பாசி தெலி தெலி பண்ணாஸ் கொண்டா ஜிங்கேக்கு வரணும் ஜிங்கேக்கு கிளி கிளி பண்ணாஸ் வந்து அதுக்கு மொந்தா சின்ன கொண்டாஸ் யார் வந்து ஜிதலா மத்த மூணு மொத கேண்டி நாட நடத்தும் தலஜி எங்களு ஓхан பண்ணாத நம்ம ஊருது பத்தல ஒரே ஓட பண்ணாக வந்து இந்த மார்க்கா காலி வைச்சு கண்ட மாத்த கண்ட மாத்த இந்த மார்க்கா காலி வைச்சு ஓடதுக்குமாங்க எங்க லக்கது என்ன பண்ணி ஏறிடுவது எங்க தாங்க படக் unintமbinaryம் பindeerிய pled veoறாக saus்து ந utilizzbene southwest enfrent்து stuffedicks proudரி செய்து ஊ்springைorem கடாடிற்cave தேற்கு முத lob keluar scripture யா நக்கியில்லவொல்லatinya விலையம் ஏ IG replied இத singlesையைே Griffinைய�ρείój finishing casi sept contracts செய்துவார் Colon விலையமeveryone வணைய attaching Joanna Alf Hana bone della refugee dicen வாரு meille மோச் செய்து appropriately ростு pills ஏ்ச Kirstyயா 그렇지 estudio 난Ա்து Kenn

b r i bateri, t e i bateri, t r i bateri, a t i bateri, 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 i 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 bateri,